வணக்கம். இன்னைக்கு நாம செங்கல்பட்டு மாவட்டத்துல திருவடிசூலம் பகுதியில் அமைந்துள்ள பைரவர் வீடு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஈச்சங்கரணை பைரவர் ருத்ர ஆலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். கால பைரவருக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய இந்த பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயத்துடைய சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி. ஸ்ரீ மகா பைரவர் ருத்ர ஆலயத்தில் பிரதானமாக இருக்கக்கூடிய சுவாமி வந்து ஸ்ரீ க்ஷேத்திரபால பைரவர். அவர் தான் இங்கே மூலஸ்தானத்தில் பிரதானமாக இருக்கார். அவரை சுற்றி அஷ்ட பைரவர். பொதுவாகவே பைரவர் மொத்தம் அறுபத்தி நாலு பைரவர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் பிரதானமாக இருக்கக்கூடியவர் கால பைரவர், அவரை சுற்றி அஷ்ட பைரவர், அவரை சுற்றி இன்னொரு எட்டு, அதுமாதிரி மொத்தம் எட்டு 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 வரிசை, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, மொத்தம் அறுபத்தி நாலு பைரவர் இருக்கிறார் அப்படின்றது புராணங்களில் சொல்கிறது. இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் வந்து முதல்ல தரிசனம் பண்ண வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாதம், பைரவருடைய பாதம். பண்ணுறதுக்கு முன்னாடி பன்னெண்டு படிகள். அந்த பன்னெண்டு படிகள் என்னென்னா ஒவ்வொரு படிகளும் ஒவ்வொரு ராசி. இந்த பன்னெண்டு ராசிகளும் அந்த ப படியில் இருக்கும். வர்ற பக்தர்கள் ஒவ்வொரு பன்னெண்டு ராசிகளில் உங்களுடைய ராசி என்னவோ அதில் நின்றுட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பைரவரை தரிசனம் பண்ணும்பொழுது எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும் அப்படின்றது இந்த கோவிலோட ஒரு சிறப்பான ஒரு ஐதீகமாக அம்சமாக. தரிசனம் பண்ணிட்டு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய சுவாமி என்னென்னா சாமுண்டீஸ்வரி, தசராவதி ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்பிகை அப்படின்னு பேர். அந்த அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அடுத்ததாக பஞ்சமுக ஆஞ்சநேய ஈஸ்வரர், பஞ்சமுக ஆஞ்சநேய ஈஸ்வரர்.
கோவில் எல்லாருமே நிறைய பேருக்கு கேள்வி, இந்த குகை கோவிலை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது அந்த அந்த குகை கோவில்ன்றது அண்டர் கிரவுண்டில் இறங்கி உள்ளே போய் தரிசனம் பண்ணணும். அந்த சுவாமி தரிசனம் பண்ணலாம்.
இதுல போகணும் வெளியே.